அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இந்த ஆறாம் பாவத்துடைய முதல் பாகத்தை வந்து நம்ம பார்த்தோம். ரெண்டாம் பாவத்தில் எல்லா பாவத்துக்கும் நம்ம சொல்கிற மாதிரி தான் ரெண்டாம் பாவத்தில், அதாவது மருத்துவ ஜோதிடத்தில் இந்த ஆறாம் பாவத்தோட பங்களிப்பு என்ன? இந்த மருத்துவ ஜோதிடத்தில் இந்த ஆறாம் பாவம் தான் ஹீரோ. இந்த ஆறாம் பாவங்கிறது மருத்துவ ஜோதிடம் அப்படின்னா இந்த ஆறாம் பாவம் தான் முதன்மையான பாவமாக வருது. ஏன்னா நோய் என்பது ஆறாம் பாவத்தோட காரகம். மருத்துவம் அப்படின்னா நோய் தானே. ஏன்னா ஆறாம் பாவத்தில் எல்லா நோய்களும் ஆறாம் பாவத்தோட காரகங்கிறதால, குறிப்பாக நோய் கிருமிகள் என்பது ஆறாம் பாவத்தோட காரகன்றதால இந்த ஆறாம் பாவம் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கும். வலுவாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? அது இரட்டைப்படை பாவத்தை ரொம்ப வலுவான அமைப்புன்னு பார்க்கும்போது ஆறாம் பாவம் எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட நோய்கள் வந்துடும். அதாவது இந்த ஆறாவது பாவம் என்பது ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக, ஏன்னா ஆறாவது பாவத்தில் காரகங்களே பாருங்களேன், காரகங்களை மற்றவரை விட சிறப்பாக செய்தல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு உந்துதல் இருக்கும் அவங்களுக்கு, ஒரு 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 பரபரப்பு இருக்கும். பொதுவாக நம்ம வந்து மனசு ரிலாக்ஸாக இருக்கும்போது நோய்களுடைய, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான், ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நோய்களில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி சதவீதத்திலிருந்து முப்பத்தஞ்சு முப்பது சதவீதம் வரைக்கும் அவனுடைய மனம் சார்ந்த வகையில் அதான் நோய்கள் உருவாகிறது. அவருடைய மனசு, அவருடைய வாழ்க்கை சூழல், இதுதான் நோய்கள் உருவாகுது. அதை நீங்கள் அந்த நோய்கள், அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாவே நமக்கு தெரியும், கடந்த ஒரு ஐந்து வருடத்துக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த கொரோனாவில் கிராமம் சார்ந்த பகுதியில் வந்து அவ்வளோ யாரும் பெரிய அளவுக்கு இறக்கல. நகரம் சார்ந்த பகுதியில் தான் இறத்துருக்காங்க. ஏன்னா அந்த நகரம் சார்ந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு மற்றவர்களோட இணங்கி செல்லக்கூடிய ஒரு மனப்பாங்கு அவர்களுக்கு குறைந்து விட்டது. கிராமத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அது இணங்கி செல்லக்கூடிய ஒரு மனப்பான்மை அதிகமாக இருக்கிறதால, ஒரு இணக்கமாக இருக்கிறதால அவர்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டி பொறாமைகளோ மற்றவர்களை முந்து முந்தி செல்லக்கூடிய ஒரு அமைப்போ இல்லாததால் ரிலாக்ஸாக அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே ஓட்டுறதால அவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதால ஒரு புதிய நோய் கிருமிகள் உள்ளே வரும்போது அந்த நோய் கிருமியை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு வந்துடுது. இந்த ஆறாவது பாவங்கிறது வலுவாக இருக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா நோய் கிருமிகள் நாளுக்கு நாள் வலுவடைவதை குறிக்கிறது. அதேமாதிரி உடம்புல இருக்கிற சக்தி உடம்புல இருக்கிற சக்தி வந்து ஒரு சக்தி அதிகமாகவும் ஒரு சக்தி குறைவாகவும் வரக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரே உணவு தான் எல்லாரும் சாப்பிட்றோம். வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, கணவன், அப்பா, அம்மா எல்லாரும் ஒரே உணவு தான் சாப்பிட்றோம். நோய் வருவதற்கு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு மூணு வெரைட்டியில் உணவும் ஒரு காரணம். மெயினாக உணவு தான் சொல்லுவாங்க மருத்துவ மருத்துவத்தில். மருத்துவத்துறையில் வந்து நோய் வருவதற்கு காரணம் வந்து உணவு. இந்த உணவில் இவ்வளோ இவ்வளோ சத்து இருக்குது, அந்த உணவில் அவ்வளோ சத்து இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட, ஆனால் சத்து பரிமாற்றம் என்பது அவங்களுடைய உடல் உழைப்பை சார்ந்தது, மனசை சார்ந்தது. அப்படிங்கிற வகையில் இந்த ஆறாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ, குறிப்பாக ஒன்று மூணு அஞ்சு இது எல்லாம் ஒற்றைப்படை, இந்த ஐந்து ஒம்போதுன்னு தொடர்பு கொண்டா இது ஆறாவது வீட்டுக்கு, இது இது பன்னெண்டாவது வீடாயிடும், இது எட்டாவது, இது வந்து நாலாவது வீடாயிடும். அப்போ ஆறாவது வீடு ஐந்து ஒம்பது தொடர்பு கொள்ளும்போது அவர்களுக்கு நோயே வராது, உழைப்பே இருக்காது, உழைப்பு அதிகமாக இருக்காது, மனசு ரிலாக்ஸாக இருக்கும். மனசு ரிலாக்ஸ். ஏன்னா அந்த இங்கே மற்றவரை மற்றவர்களுடைய சிறப்பாக செய்தல் அப்படிங்கிற அமைப்பு அந்த காரகம் அங்கே வேலை செய்யாது. அதாவது ஆறாவது வீடு ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டாவே இங்கு இங்கு இருக்கக்கூடிய காரங்கள் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா பலவீனம் அடையும். ஆனால் நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவத்தில் உள்ள அகம் சார்ந்த காரங்கள் நல்லா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? இப்போ எது எதில் அகம் சார்ந்த காரகம்? இதில் வயிறு, உணவு, உடை, நோய், மருந்து. மருந்துங்கிறது உடம்புக்கு வெளியில தான் சார் இருக்குது, அது எப்படி சார் அகம் சார்ந்த காரகனா? ஆறாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டா மருந்து நல்லா வேலை செய்யும். ஆறாம் பாவம் இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டா மருந்தின் மருந்தோட மருந்து வந்து நமக்கு சைடு எஃபெக்ட் தர மாதிரியோ அதில் மருந்து வந்து பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. குறிப்பாக ஆறாவது வீடு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது மருந்தே அங்கே இன்னொரு நோயை கொடுக்குற மாதிரி ஆயிடும். சில பேர் சில மருந்து சாப்பிட்டுட்டு அந்த மருந்து ஒரு சைடு எஃபெக்ட் உண்டு பண்ணி பெரிய அளவுக்கு பாதிப்பு வருது இல்லையா? அந்த மாதிரி ஓவர் டோஸ் கொடுத்து அதன் ரீதியான வேறு சில நோய்கள் வரக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கக்கூடியது ஆறாவது வீடு எட்டு பன்னெண்டு. அப்போ ஆறாவது வீடு ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவங்கள் லக்னத்துக்கு சாதகமாக இருப்பதால், ஏன்னா நம்ம திரும்பவும் சொல்றோம், ஒரு பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டால் அந்த பாவத்துடைய காரகங்களை லக்னம் நன்கு அனுபவிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வயிற்று சம்பந்தமான வகையில் அவனுக்கு பிரச்சனை வராமல் இருக்குதுல நல்ல சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். நல்ல உணவு, எந்த உணவு சம சாப்பிட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மருத்துவ ஜோதிடத்தில் இந்த ஆறாவது பாவம் வந்து நோய் வருவதற்கு வந்த பிறகு, நோய் வந்த பிறகு அந்த நோய் நீண்ட காலம் உடம்புல நிற்குமா இருக்காதா? ஏன்னா நோய் கிருமிகள் என்பது ஆறாம் பாவத்தில் காரகம் என்பதால் அந்த நோய் வந்து நீண்ட காலம் உடம்புல தங்குதா அல்லது குறுகிய காலத்தில் வெளியில போயிடுதா? மருந்தோட அளவு எவ்வளோ? ஆறாம் பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது மருந்தோட அளவு குறைவாக தான் உட்கொள்வார்.
ஏன்னா உணவு என்பது ஆறாம் பாவத்தோட காரகம். ஆறாவது பாவம் என்பது ஒற்றைப்படை பாவத்தில் தொடர்பு கொள்ளும்போது நல்ல உணவு பழக்க வழக்கங்களை கொண்டிருப்பார். இங்கே உணவுன்னு ஒரு சிம்பிளாக சொல்லிட்டோம். இந்த ஆறாவது பாவங்கிறது உணவு பழக்க வழக்கங்களையும் குறிக்கக்கூடியது. அப்போ உணவு பழக்க வழக்கங்களை வந்து அவர் சரியான உணவு பழக்க வழக்கத்தை உட்கொ வைத்து கொண்டிருப்பார். அவர் அனாவசியமான உடம்புக்கு தீங்கை தரக்கூடிய உணவின் மீது ஒரு ஆர்வம் இருக்காது. உதாரணத்துக்கு சில பேர் போதை வஸ்துக்களை உட்பண்ண உட்பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாவது பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும். ஆறாவது பாவத்தோட உபநட்சத்திரம் எந்த வகையிலாவது ஆறாவது வீட்டோட ஆரம்ப முனைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ராகுவோ கேதுவோ நிச்சயமாக தொடர்பு கொண்டிருக்கும். இல்லைன்னா லக்னத்தில் சப்ளாடு ராகுவாவோ லக்னத்தோட ஆரம்ப முனையில் ராகுவாவோ இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் போதை வஸ்துகளை போய் சிக்கிக்குவாங்க. அப்போ ஆறாவது பாவம் ஒருவருடைய உணவு பழக்க வழக்கத்தை, உடம்புக்கு நன்மையை தரக்கூடிய உணவை உட்கொள்றாரா அல்லது தீமையை தரக்கூடிய உணவை உட்கொள்றாரா அப்படிங்கிறதும் இந்த மருத்துவ ஜோதிடத்தில் வந்துடும். மருந்து மருந்து சாப்பிடக்கூடிய அமைப்பு, நோய் விரைவில் குணமாமா விரைவில் குண குணமாவாதா, நோய் எதிர்ப்பு, இந்த நோய் கிருமிகளுடைய பலம் இந்த ஆறாம் பாவத்தை வைத்து தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து கர்ம ஜோதிடம் ரொம்ப அற்புதமான அமைப்பு. இந்த கர்ம ஜோதிடத்திலிருந்து ஆறாவது பாவம் கிட்டத்தட்ட ரெண்டாவது ரேங்க் வந்துருது. ஏன்னா கர்ம ஜோதிடம் அதாவது தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு பாவத்தில் முதல்ல இருக்கிற பாவம் பத்தாவது பாவம். அதனால தான் நம்ம பத்தாவது பாவத்தை நம்ம என்ன பண்றோம், ஜீவனஸ்தானம் சொல்றோம். இந்த ஆறாவது பாவம் என்பது அதுக்கு அடுத்த நிலையில வரக்கூடியது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பத்தாவது பாவம் தலைமை பொறுப்புனா தலைமை பொறுப்புக்கு அடுத்து வரக்கூடியது தான் ஆறாம் பாவம். செயல்திறன் மிக்க பாவம், பன்னிரெண்டு பாவத்துல செயல்திறன் அதிகமாக இருக்கக்கூடிய பாவம் எதுனா அது நிச்சயமாக ஆறாம் பாவமாக தான் இருக்கும். பத்தாம் பாவத்தை விட. ஏன்னா கர்மான்னு சொல்றோம் இல்லையா, கர்மாங்கிறது ரெண்டு ஆறு பத்து, கர்மாங்கிறது ரெண்டு ஆறு பத்து. இந்த பத்தாம் பாவத்தோட தன்மைக்கும் ஆறாம் பாவத்தோட தன்மைக்கும் எங்க வித்தியாசம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் பாவம் என்பது ஏழுக்கு பன்னிரெண்டாவது பாவமாக இருக்கிறதால மற்றவர்களால் செய்ய முடியாத வேலையை செய்யக்கூடிய திறன் இந்த ஆறாம் பாவத்துக்கு இருக்கு. ஸ்பெஷல் அறிவுன்னு சொல்லுவோம், ஸ்பெஷல் திறமைன்னு சொல்லுவோம். இவரால் மட்டுமே முடியும். அது உங்களுக்கு புரிஞ்சு புரிந்து கொள்றதுக்காக நான் என்னோட வகுப்புலோட நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். பத்தாவது பாவத்தை நம்ம ராமன் சொல்லுவோம், ராமர். ஆறாவது பாவத்தை அனுமன் சொல்லுவோம். இங்க நிறைய விஷயத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமனை விட அனுமன் பலசாலி. ஆனா ராமனுக்கு கட்டுப்படுறோம், ராமனுக்கு கட்டு. ஏன்னா இந்த இந்த ஆறாம் பாவத்தோட தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். மற்றவருக்கு கட்டுப்படுதல் அப்படிங்கிறதும் ஆறாவது பாவம் தான். மற்றவரை விட சிறப்பாக செய்தல் என்பதும் ஆறாம் பாவத்தோட காரணம். மற்றவருக்கு கட்டுப்படுதல்னா என்னன்னா தன்னுடைய தலைமைக்கு, தனக்கு ஒரே ஒரு பாஸ், அந்த பாஸ் என்ன சொல்றாரோ அதை செய்வார். அது ஆறாம் பாவத்தோட தன்மை.
அந்த பாசம் இவர் தான் கூப்பிடுவார். ஏன்னா அதை உங்களை புரிந்து கொள்றதுக்காக சொல்றதுன்னா, ராமாயணத்தில் அநேகமாக இந்திரஜித்துக்கும் ராவணனும் சாரி லக்ஷ்மணனுக்கும் சண்டை. இந்திரஜிச்சா அது ராவணனா எனக்கு தெரியல. லக்ஷ்மணனுக்கு அந்த போர்க்களத்தில் லக்ஷ்மணன் வந்து கிட்டத்தட்ட டெத் ஆகிற ஸ்டேஜுக்கு போயிட்டார், அன்கான்சியஸாக போயிட்டார். உடம்புலேருந்து நிறைய ரத்தங்கள் போயிடுச்சு. இப்போ இருக்கிற டெக்னாலஜியெல்லாம் ரத்தத்தை போட்டு ஏற்றி புழைக்க வச்சுட்டு இருக்கலாம். அப்போ ஒரு மூலிகையை ஒரு மூலிகையை கொண்டாந்து கொடுத்தா ரா லக்ஷ்மணன் பிழைத்து கொள்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் ராமருக்கு கிடைக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த மூலிகை வந்து ஒரு குறிப்பிட்ட மலையில் இருக்கு. அந்த மலையில் இருக்கிற மூலிகையை எடுத்து வர்றதுக்கு யார் அப்படின்னா ராமன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போர்க்களத்தில் இருக்கார். அவர் போக முடியாது அங்கே. ஒருவேளை போனாலும் அவரால் கொண்டாட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ராமன் வந்து வில்வித்தையில் சிறப்பாக இருந்தாலும் கூட, மற்ற விஷயத்தில் சிறப்பாக இருந்தாலும் கூட, உடல் பலத்தில் வந்து அனுமனை விட அவர் வீக்கு தான். ஏன்னா ராமன் வந்து அது யாரும் தப்பாக நினச்சக்கூடாது, ஏன்னா ராமன் நான் கிண்டல் தப்பாக சொல்கிறேன்னு, ராம அவதாரத்தில் அவர் முழுக்க முழுக்க மனிதனாகவே வாழ்ந்தார். அவர் கடவுளாக இருந்தாலும் கூட நம்ம ராமாயணத்தில் வந்து ராமன் அப்படின்ற ஒரு மனிதர், அவர் கடவுளுடைய அவதாரமாக இருந்தாலும் கூட முழுக்க முழுக்க அவர் எந்த ஒரு தெய்வ அம்சத்தையும் தன் கையில் அவர் கொண்டிருக்கவில்லை. ஏன்னா சீதை சீதையை ராவணன் கடத்திட்டு போன உடனே அப்படியே அவர் ஒரு மை போட்டு பார்த்து போயிருக்கலாம்ல. ஜடாயின்னு ஒன்று சொன்ன பிறகு தானே போறார் அவர். அப்போ வந்து எந்த ஒரு தெய்வ அறிவையும் கொண்டிருக்கவில்லை. ஆனால் மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா அவர், ஏன்னா ராமாயணத்துக்கு அப்புறம் தான் மகாபாரதம் வருது, கிருஷ்ணரா வரார். கிருஷ்ணரா வரும்போது அவர் கொஞ்சம் அப்பப்போ தன்னுடைய அது மனித மனிதனாக பிறந்தாலும் கூட தெய்வத்துடைய இதுவை கொஞ்சம் அப்பப்போ கடன் வாங்கிக்குவார். அதனால தான் நம்ம ராமாயணத்தை ராமாயணத்தோட காலகட்டத்தை விட மகாபாரதத்தோட காலகட்டத்தில் உங்களுக்கு தெய்வமே தவறு பண்ணுது, அதாவது இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் அதர்மம் அதிகமாக போச்சு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே மற்றவன் மனைவியை அவன் அழைச்சிட்டு வந்தாலும் கூட அந்த கதையை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ராமன் ராவணன் அப்படியே போய் சீதையை அழைச்சிட்டு வரல, அவன் தங்கை சொன்னதால் அங்கே அழைச்சிட்டு வர்றார். ஒரு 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 என்ன சொல்றது, தங்கையை அவமானப்படுத்திட்டாங்களே, தங்கையை மூக்கு அறுத்துட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக ராவணன் போயிட்டு என்னன்னு போகும்போது அதுக்கு ஒரு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்காக போயிட்டு அழைச்சிட்டு வர போய் அவர் வந்து கடத்திட்டுலாம் வரல. அவர் வந்து இன்னும் சொல்லப்போனால் அந்த சீதையை அவர் டச் கூட பண்ணல அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு வில்லனாக இருக்கிறவனே அவ்வளோ ஹீரோவாக இருந்திருக்கான். சில நேரத்தில் பட்டிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா உயர்ந்த குணம் கொண்டவர் ராமனா ராவணான்னு சில பற்றி பண்ணவனும் நடந்திருக்கு. அது வேறு விஷயம். இங்கே எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த திடீர்னு நான் கதைக்கு போயிட்டேன். நான் அந்த போர்க்களத்தில் அனுமனை தான் அனுப்புகிறார். அனுமன் போயிட்டு தேடி பார்க்குறாரு அந்த மலையில் அந்த செடி இல்லை, அந்த இல்லை, இப்போ இருக்கிற மாதிரி ஃபோன்லாம் இல்லை. என்ன பண்ணிட்டார், யோசிக்கல, டப்புன்னு மலையை தூக்கிட்டு கொண்டாந்து வச்சிட்டார். எப்பா நீ தேடிக்கிங்க நீங்கள் அப்படின்னு. அந்த அளவுக்கு செயல்திறன் இருக்கக்கூடிய பாவம் தான் இந்த ஆறாவது பாவம். அதனால தான் பெரிய பெரிய தலைவர்கள் பெரிய பெரிய தலைவர்கள் வந்து அவங்களுடைய ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி ஒருத்தன் வச்சுக்குவாங்க, அவர்கிட்ட எல்லா வேலையும் கொடுத்துருவாங்க. தொழில் அப்படிங்கிற வகையில் ஆறாவது பாவம் கில்லி மாதிரி அற்புதமாக பத்தாம் பாவத்தை, ஏன்னா ஒரு முனை அறிவுங்கிறதால அந்த ஒரு கான்சன்ட்ரேஷனுங்கிறது ஆறாம் பாவத்துக்கு ரொம்ப அதிகம், அந்த டைவர்ட் ஆகாது. அதனால் தொழில் முறை அமைப்பில் ஆறாவது பாவம் பிரமாதமான பாவம். எந்த அளவுக்கு ஆறாம் பாவம், ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு கெடுக்கிற அஞ்சாம் பாவம் ஆட்டோமேட்டிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா அது பத்தாம் பாவத்துக்கு எட்டாம் பாவமாக போயிடுது இல்லையா? ஏன்னா கவன சிதறல்கள் வரக்கூடிய பாவம் தான் அந்த ஐந்தாவது பாவம். ஐந்தாவது பாவம் உணர்ச்சிகள், மற்றபடி பாலியல் ஹார்மோன்களோட தூண்டுதல், இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் வந்து கவன சிதறல்கள் சிதறல்கள் அடைவதற்கு அமை இதுவாக போயிடுது ஐந்தாவது பாவங்கிறது. ஆறாவது பாவம் அந்த ஒரு முனை அறிவோட ஒரு மனத்துடிப்போட இருக்கிறதால தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு ஆறாவது பாவம் இங்கே வந்து நம்ம ரெண்டாவது ரேங்க் கொடுக்குறோம். பத்தாவது பாவத்தை முதல் ரேங்காக கொடுக்கும்போது ஆறாவது பாவத்தை ரெண்டாவது ரேங்காக கொடுத்துறோம். ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் திருமண சம்பந்தமான விஷயத்துக்கு ஆறாவது பாவம் முழுக்க முழுக்க வில்லனாவே மாறி மாறிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சமமான அமைப்புங்கிறது ஏழாவது பாவம், அந்த சமமற்ற அமைப்புங்கிறது ஆறாவது பாவங்கிறதால மற்றவருடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள முடியாத ஒரு அமைப்பு தான் இந்த ஆறாவது பாவம். ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முனை அறிவுங்கிறது ஒரு டைவர்ஷன் பண்ணி பார்க்க தெரியாது, ஒரே கோணத்திலே சிந்திக்கக்கூடிய அறிவு, அதுதான் ஆறாம் பாவத்தின் தன்மை. அப்போ அவர்களுக்கு அந்த ஒரே கோணம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது பத்தாம் பாவத்துக்கு அது சாதகமான பாவமாக இருக்கிறதுல வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், ஒரு செயலை வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் தான் அதிகமாக இருக்கே ஒழிய மற்றவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவங்களால முடியாதுங்கிறதால அங்கே தான் திருமண வாழ்க்கையில் வந்து முறிவு ஏற்பட்டு தனிமையான வாழ்க்கை. ஆனால் அதே நேரத்தில் தனிமையான வாழ்க்கை என்பது அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் இருக்க மாட்டாங்க. அதற்குன்னு சேவை செய்யறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க, அதற்குன்னு ஒரு ஒரு செட்டப் வச்சுருப்பாங்க. அந்த மிங்கிள் இருக்காது, அவங்களுக்கு சரியான ஜோடி இருக்காது. இந்த ஜோடின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு வாழ்க்கை என்பது ஒரு ஒரு சமரசமாக அந்த ஜோடி இல்லை அப்படிங்கிறத கவலை கூட அவங்களுக்கு இருக்காது. அதுதான் தனிமையான வாழ்க்கைன்னு சொல்கிறோம். அப்போ திருமணம் சம்பந்தமான வகையில் நிறைய பிளானட் ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அவர்களுக்கு ஏழுக்கு பன்னிரெண்டு அமைப்பில் திருமணம் வந்து ரொம்ப காலதாமதமாகுது. திருமண வாழ்க்கையில் சராசரி மனுஷன் மாதிரி அவங்களால இருக்க முடியல, டைவர்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வருது. அதனால என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் இது வந்து இங்கே ரெண்டுத்துலேயும் நான் வந்து ஹீரோன்னு சொல்லக்கூடிய சொன்னாலும் கூட இந்த திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் ஆறாவது பாவம் வந்து முழுக்க முழுக்க ஒரு வில்லனாக மாறிவிடுகிறது.
ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் திருமண வாழ்க்கையை கெடுக்கக்கூடியது ஆறை விட எட்டு பன்னெண்டு தான். ஓகேண்ணா, எட்டு பன்னெண்டு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ரொம்ப பெரிய சிக்கலை கொடுக்கும். வெறும் ஆறு மட்டும் வந்தால், நம்ம ஜாதகத்தில் வெறும் ஆறு மட்டும் வந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் கேட்டவங்க கடைசியில் இங்கே ஸ்கிப் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கருத்து காணாமல் போயிருக்கும். ஆறாவது பாவத்து கூட எட்டோ பன்னெண்டோ சேரும்போது தான் ஆறாம் பாவத்துடைய கெட்ட விஷயங்கள் டெவலப் ஆகிறது. ஆறாம் பாவத்தோட எட்டோ பன்னெண்டோ சேராமல் தனித்த ஆறு அப்படின்னாலோ, எட்டு பன்னெண்டு இல்லாத ஆறு பத்து, ரெண்டு ஆறு, நாலு ஆறு இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த கடன், தனிமை வாழ்க்கை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராது. மறைமுக எதிரி, பகை இதெல்லாம் பெரிய அளவுக்கு வராது. அது எட்டோ பன்னெண்டோ வரும்போது தான் என்ன ஆகுதுன்னா ஆறாம் பாவத்துடைய தன்மையை அதிகப்படுத்துது, ஆறாம் பாவத்துடைய கெட்ட விஷயங்களை அதிகப்படுத்துது. அப்போ தனித்த ஆறு என்பது பிரச்சனை இல்லை. ஆறு கூட மற்ற பாவங்கள் ரெண்டு ஆறு நாலு ஆறுன்னு வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆறாம் பாவத்து கூட எட்டு வரும்போது தான், குறிப்பாக ஆறாம் பாவத்தில் எட்டு வரும்போது அது மிகப்பெரிய ஒரு ஒரு வீழ்ச்சியை கொடுத்துரும். ஏன்னா அந்த ஒரு முனை அறிவு அப்படிங்கிறது அதை மட்டுமே நம்பிட்டு இருக்கும்போது ஆறு எட்டுங்கிறது ஓவர் கான்ஃபிடன்ஸை கொடுத்துரும். ஒரு மனிதனுடைய அந்த கான்ஃபிடன்ஸ் என்பது ஆறாம் பாவமாக இருந்தாலும் கூட அது ஓவர் கான்ஃபிடன்ஸ். ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால் என்னென்னா, நீங்கள் ஒரு பத்து அடி ஹைட்லேருந்து நீங்கள் எகிரி குதிக்கலாம், நூறு அடி ஹைட்லேருந்து எகிரி குதிச்சா முடியாது இல்லையா? அந்த மாதிரி இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸை குறிக்கக்கூடியதான் இந்த ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது, ஆறாவது வீட்டு பன்னெண்டு பன்னெண்டாவது வீடு ஆறாவது ஆறு பன்னெண்டு ஒரே உபநட்சத்திரமாக இருந்து நிறைய கிரகங்கள் ஆறு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும்போது நம்முடைய திறமை என்னவோ அதே திறமை எதிராளிக்கு இருக்கும். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே மிங்கிள் ஆகாமல் ரெண்டு பேர் பிரிந்து செல்வதை குறிக்கும். அப்போ ஆறு பன்னெண்டு வெற்றியும் இல்லாமல் தோல்வியும் இல்லாமல் சமமான நிலையை குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த வகையில் நாம் இங்கே பார்த்து பார்த்த வகையில் இந்த ஆறாவது பாவங்கிறது ஒரு நூற்றுக்கு ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் அது நன்மையான பாவம் தான், இருபத்தஞ்சி சதவீதம் அது திருமணம். அப்போ ஆறாவது வீடு நிறைய பிளானட் ஆறாவது வீடு தொடர்பு கொண்டாலும் சுக்கிரன் அப்படின்ற கிரகம் ஒற்றை குறிப்பாக மூணு அஞ்சு ஏழு பதினொன்று ஐந்தாவது வீட்டை ஐந்தாவது வீட்டையும் பதினோராவது வீட்டையும் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நிலையில இருந்தால் திருமண வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை பெரிய அளவுக்கு வராது. தசையில் நிறைய ஐந்து பதினொன்று, ஏன் ஐந்து பதினொன்னு சொல்கிறேன்னா வெறும் ஐந்து அப்படின்னா அது ப்ரொஃபஷனலுக்கு வீக்காக போயிடும். அப்போ ஆறாவது பாவம் ஏழாவது பாவம் ஆறாவது வீட்டு தொடர்பு கொள்ளுது, லக்னம் ஆறாவது வீட்டு தொடர்பு கொள்ளுது அப்படின்னு அப்படின்ற பட்சத்தில் களத்திரக்காரகன் சுக்கிரன் ஐந்து பதினொன்று, திருமணம் மத்தியம வயசு நடக்கிற தசா புத்திகளில் ஐந்து பதினொன்று வந்தால் திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவுக்கு தடுத்து நிறுத்தலாம் என கூறி அடுத்த வீடியோவில் ஏழாம் பாவத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.